Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து ஒரு சு சுற்றளவில் நூறுலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இரண்டு விதமான தீவனங்களை நம்ம ஃப்ரீ டெலிவரியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள், உங்களுக்கு தவிடு என்ன மாதிரியான தவிடுகள் இருக்குது, என்ன விலை எல்லாமே நீங்கள் வந்து பதிவில் கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. லக்ஷ்மி சுழி இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல குணவனமான மாடு, இரண்டாவது ஈத்து, ஆறு பல்லு, மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்ல மாடு, குணவனமாக வட்டக்கொம்பு அமைப்பில் பல்லு பாக்கியில் தெளிவாக இருக்குதுங்க. குறைஞ்ச விலையில் காங்கை மாடு சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து, இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுக்கும் நம்ம தெளிவான விளக்கம் சொல்லிடுறோம். மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. எல்லா மாட்டுக்கும் குடல் புழு நீக்கம் நம்ம கட்டாயம் பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா கால்நடை மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு மூன்று டு நான்கு நாட்கள் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. தொண்ணூத்தொன்பது பாகம் வர்ற மாடுகள் எல்லாத்துக்குமே நம்ம பண்ணிடுவோம். நிறைசனை மாடுகள் கன்று ஈனி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன மாட்டுக்கு மட்டும் குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணுறது இல்லைங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க பழைய வர்க்க பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடுங்க. செவலை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வச்சா நேரம் ரெண்டரை ரெண்டரை லிட்டர் கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு மூலனூர் பகுதியில் இருந்ததுங்க. குரங்காட்டில் மேய்ச்சலில் இருந்த மாடு. ஈத்து நாலாவது ஈத்து, இருபது நாள் அவங்க கன்று போட. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செவலை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல பெருவெட்டான காங்கேய செவலை மாடு குணவனத்தில் இருக்குதுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக ஒரு முப்பத்தேழு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. இருபது நாளில் கன்று போடுற நல்ல குணவனமான பெருங்கூட்டு செவலை மாடு தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல பழைய வர்க்க மாடுகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு எழுபத்தையாயிரம், அதிகபட்சம் ஒன்றரை லட்சம் அந்த விலையில தான் விற்பனை ஆகிட்டு இருந்ததுங்க. இந்த மாதிரியான பெருங்கூட்டு மாடுகள் அதிகமாக விற்பனைக்கே வர்றதில்லைங்க. ஒன்று ரெண்டு தான் விற்பனைக்காக வருதுங்க. வரும் பட்சத்தில் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா விலை குறைவாக எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. சுழி சுத்தமாக கறவைக்கு நிற்கிற மாதிரி காங்கேயங்கன்று போடுறதுக்கு எல்லா உத்தரவாதமும் நம்ம வந்து என்னெல்லாம் கேட்டு தெளிவுபடுத்துகிறோமோ அது எல்லா உத்தரவாதம் கொடுத்து தான் நம்ம அனுப்புகிறோங்க. அதனால் மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மாடு குணவனத்தில் இருக்குது. கறவையும் நல்ல கறவை வரும். இருபது நாளில் கன்று போடும், காங்கேயங்கன்று போடுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நாலு காம்பில் பால் வருங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நல்ல பெருவெட்டான செவலை மாடுகளில் நல்ல தரமான கிடாரி கன்றுகள் பிறந்ததுன்னா அதனுடைய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரும் நல்ல பெரும் மாடுகளாக வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய வர்க்க மாட்டுக்கு பிறந்த ஒரு தெளிவான ஒரு மயில காளை கன்றுங்க. வலதுபுறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்ல ஒரு பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு மயில காளை கன்றுங்க. ரெண்டு கண்ணனுடைய ஒரு வலதுபுறம் இருக்கிற கண்ணனுடைய தாய் ஃபோட்டோ இருக்குதுங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணனுடைய தாய் ஃபோட்டோ இல்லை. ஆனால் அது வந்து நல்ல பழைய வர்க்கத்தில் பெருங்கூட்டு மாடு. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதம் ஆச்சுங்க. இன்னொரு இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை மாதம் ஆச்சுங்க. ஒன்றுக்கு நாற்பத்தஞ்சு நாளுங்க, ஒன்று வந்து எழுபத்தஞ்சு நாளுங்க. ரெண்டு கண்ணுக்கும் ஒரு முப்பது நாள் வேறுபாடு இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. நல்ல குணவனத்தில் தெளிவான கண்ணுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பரை தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டும் நல்ல தரத்தில் தெளிவான கன்றுகள், சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. ஜோடியாக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தரத்தில் வந்து சேருங்க. ரெண்டுமே பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுகள். குடல் புழு நீக்கம் இன்றைக்கி கால்நடை மருத்துவர் வந்தாங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டாச்சுங்க. அதனால் ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் தோல் ஊசி வந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் போட வேண்டியதில்லை. அதாவது குடல் புழு நீக்கம் ரெண்டு மாதத்துக்கு பண்ண வேண்டியதில்லை.
கன்றுகளுக்கு கடலை புண்ணாக்கு, மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை வந்து ஒரு கால் கிலோ இரநூறு கிராம் டு கால் கிலோ முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ள கொஞ்சம் நெல் உம்மி தவிடு, ஒரு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு பெசரனாப்பில் ரெண்டு உருண்டையை பிரித்து ரெண்டு கண்ணுக்கு வைங்க. நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வைங்க. இந்த ரெண்டு கன்றுகளும் கட்டுற இடத்துல மேலேருந்து கட்டி தொங்க விடுற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் தாது உப்பு கலவை கட்டிகளை கால்நடை மருந்தகங்கள்லேயோ கால்நடை மருத்துவர்கிட்டையோ அரை கிலோ ஒரு கிலோ இரண்டு கிலோ அளவீடுகளில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கன்றுக்குட்டிகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி மிக தெளிவாக இருக்குங்க. வளர்ச்சியில் எந்த குறைபாடும் இருக்காது. கன்றுகள் வந்து நல்ல நக நகன்னு தெளிவாக வர்றதுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் சரியான அளவுகளில் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த விளக்கத்தை நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு மாதங்களான ரெட் சிந்தி கிடாரி கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து அறுபது நாள் ஆச்சு. யாராவது கலப்பின மாடு வச்சுருக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதம் பால் கொடுத்து வளர்க்க முடியும். இல்லை நாட்டு மாடே வச்சுருக்கிறீங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ரெட் சிந்தி கிடாரி கண்ணுங்க, அறுபது நாள் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. தாய் மாடு தவறிடுச்சுங்க, அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட மாடு, ஒரு சூழல்னால தவறிடுச்சு. அதனால் கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. பால்னு ஒரு ரெண்டு டு மூணு மாதம் ஊட்டுச்சுன்னா கண் அதனுடைய தரத்துலேருந்து நல்லா மீண்டு தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துடும். சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான கன்றுகளுக்கு நம்ம இதற்கு முன்னாடி சொன்ன விளக்கந்தாங்க. நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு, அதே மாதிரி வந்து கொஞ்சம் நெல்லந்தவிடு, கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு போட்டு பெசர்னாப்பில் வச்சிங்கன்னா, உருண்டையாக வச்சிங்கன்னா தவிடு நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. கன்றுகளுடைய வளர்ச்சி ஒரு சீராக இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் பால் ஊட்டுச்சுன்னா கண் நல்லா தெம்பு தெம்புன்னு தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துடும். ரெட் சிந்தி கன்று கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ப்ளஸ் நாலு ஒரு ஒன்பது லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. சூழல்னால தவறிடுச்சு, அதனால் கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலம் மாடுங்க. பத்து நாள் ஆன மயில காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகில் ரெண்டு சுழியோடு போட்டுருச்சுங்க.
அதனால் வந்து மாட்டினுடைய உரிமையாளர் வந்து விற்பனை செஞ்சு கொடுக்க சொல்லி நம்மகிட்ட அனுப்பிச்சிருந்தாங்க. அதனால் யாருக்காவது தேவைப்படுது, மாடு சுழி சுத்தமாக இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், கால் அணைச்சி கறக்கலாமுங்க. வேலைக்கு ஒன்று ஒன்றரை லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கலாம். ஈத்து மூணாவது ஈத்துங்க. மாடு தெளிவான மாடு. கண்ணுக்கு மட்டும் முதுகில் ரெண்டு சுழி இருக்குதுங்க. விலை குறைவில் காங்கேயம் கண்ணு மாடு, கண்ணுக்கு சுழி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் நீங்கள் வீடியோ பார்த்து பண்ணிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணலாம். பால் கறக்கிற வீடியோ வேணால் நாளை பதிவில் அனுப்பப்படுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. தரமான ஒரு கிர் கண்ணு கிடாரி கண்ணுங்க. பதினாலு மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது, நல்ல நீட்டு போக்குங்க. தாய் வந்து நல்ல கறவை தின்றக்கூடிய மாடு. வளர்ப்புக்கு நல்ல கன்று கிர் கன்று தேடி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணவனமான கிடாரிங்க. பதினாலு மாதம் ஆச்சு. இன்னும் வந்து ஒரு ஆறு டு ஏழு மாதத்தில் செனைக்கு வந்துடும். தொப்புள் இறக்கம் இருக்குது, காம்புகள் நாளும் மோர்ஸாக இருக்குது, நல்ல தோல் நைஸில் இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்புகிறோம். வண்டி வரும் பொழுது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, முகரை எல்லாமே புதுசு போட்டு தான் அனுப்புகிறோம். அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளையும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் அந்த இரண்டு நிமிடத்தில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை முழுமையாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொன்னிங்கன்னா தான் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நாங்கள் வேற ஒருத்தருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலதாமதமாக சொல்லும் பொழுது அந்த மாடு கண்ணை எங்களால் மற்றவங்களுக்கு விற்பனை பண்ண முடியாமல் போயிடுது. நிறைய பேர் வந்து வண்டியில் ஏற்றிட்டு வரும் பொழுது இல்லை அங்கே கொண்டாந்து இறக்கும் பொழுது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம சொல்கிறது அட்வான்ஸை வாங்கினாலே நாங்கள் விற்றுருச்சுன்னு சொல்கிறோம். அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடு கண்ணை எங்களால் மறு விற்பனை செய்ய முடியும். யார் பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு மாடுகள் கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ரெண்டு பல் காங்கிரேஜ் கிடாரிங்க. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டுக்கு வந்திருக்குதுங்க. இன்று காலை தான் வந்து நம்ம வந்து காங்கிரேஜ் சினை ஊசி நம்ம வீட்டில் தான் போட்டோமுங்க. ஏன்னா அங்கே இருக்கும்போதே ஹீட்டில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி நாங்கள் இங்கே வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் இங்கே வந்து தான் காங்கிரேஜ் சினை ஊசி போடப்பட்டிருக்குது. ரெண்டு பல் சுழி சுத்தமான நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காரி காங்கிரேஜ் கிடாரிங்க. நிறம் வந்து காரி நிறம், காங்கிரேஜ் பிரீடுங்க. பல்லு ரெண்டு, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தரத்தில் நல்ல பெருவெட்டில் தெளிவான ஒரு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஏன்னா காங்கிரேஜ் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் கேட்கும் பொழுது நல்ல தரத்தில் கிடாரிகள் கிடைக்கிறதில்ல. எப்போவாவது தான் ஒன்று ரெண்டு நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் சுழி சுத்தமாகவும் பல்லு வந்து ரெண்டு பல்லையும் தரமாக இருக்குங்க. அது மாதிரி வந்து கறவைத்திறனும் நல்லா வரும், நல்ல பெருவெட்டு மாடாகவும் வந்து சேருங்க. இன்று தான் வந்ததுனால கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்மகிட்ட நின்றுதுன்னா இன்னும் பார்வைக்கு நல்ல எடுப்பாக நல்ல தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடில் தெளிவான காங்கிரேஜ் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. பழைய வர்க்க காங்கேயம் மயிலை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் இருந்ததுங்க. இந்த மாதிரியான கொம்பு தலையில் மாடுகள் வந்து அதிகமாக இல்லைங்க. இந்த மாட்டை நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா மீண்டும் இந்த மாதிரியான கொம்பு தலையில் மாடுகளை மறு உருவாக்கம் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயங்க. ஏன்னா இந்த மாதிரியான கொம்புகளில் பழைய வர்க்க கொம்புகளில் நல்ல நெட்டுப்போக்கில் வால் இறக்கத்தில் சுழி சுத்தத்தில் குணவனத்தில் நல்ல தரத்தில் தெளிவான மாடுகள் அதிகமாக விற்பனைக்கே வர்றதில்லைங்க. மாடு வந்து செனை உறுதி செய்யப்படவில்லைங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் செனை உறுதியாகலை. நல்ல குணவனம், நல்ல பெருவெட்டு, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். அச்சில் விழுந்த மாதிரி முக அமைப்பு, கொம்பு, தலை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இப்படியான மாடுகளை பாதுகாத்து வச்சா தான் இன்னொரு பத்து வருஷம் கழித்து காங்கேயம் மாடுகள்லாம் எப்படி இருந்தது, பழைய வர்க்க மாடுகள்லாம் வந்து இருந்ததுங்கிறதுக்கு அடையாளமாக இந்த மாடுகளெல்லாம் காட்ட முடியுங்க. இந்த மாடுகள்லாம் எண்ணிக்கையில் குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கொம்பு தலையில் மாடுகள் வர்றதே இல்லைங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல சினை ஊசிகள் பயன்படுத்தப்படுது. காங்கேயம் பகுதிகளை விட்டு நிறைய இடங்கள்ல வந்து இனச்சேர்க்கைக்கு தரமான காளைகள் இல்லைங்க. இந்த மாதிரி கொங்கு மண்டலத்திலேருந்து வெளியே போகிற காங்கேய மாடுகளுக்கு நல்ல காளைகள் அமையறதில்லை. இந்த மாதிரி பல்வேறு சூழல்கள்னால பழைய வர்க்க காங்கேய மாடுகள் வந்து மீண்டும் தரத்தில் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் நல்ல மாடுங்க. மூணாவது ஈத்து ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் இருந்தது. கர்ப்பப்பை நூறு சதவீதம் நல்லா இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வந்து கால்நடை மருத்துவரை வச்சு கர்ப்பப்பை செக் பண்ணிக்கூட நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து மயில மாடுங்க. நேற்று மயிலை கிடாரி கன்று ஈனுச்சுங்க. மூணாவது ஈத்துங்க மயில மாடு நேற்று ஈனிய மயிலை கிடாரி கன்றுடன் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க, அணைச்சும் கறக்கலாம். நான் இன்றைக்கி முதல் நாள் சீம்பால் அப்படிங்கிறதுனால அணைச்சி கறந்ததுங்க. கண்ணை வந்து நாலு காம்பளி ஊட்ட வைக்கிறதுக்காக நம்ம பிடிச்சி ஊட்ட வைக்கிறோம். மாடு வந்து குறும்புன்றதோ தொந்தரவாக இருந்ததுன்னா நம்ம வந்து காம்பையெல்லாம் பிடிக்க விடாதுங்க. ரொம்ப சாதுவான மாடு. கண்ணு தரமான கண்ணு, மயில கண்ணு, கிடாரி கண்ணு, ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நேரம் நல்லா தாளி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை படி பால் கறந்துட்டே கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் வருங்க. அந்த அளவுக்கு மடிகால் சுத்தம். சீம்பால் வந்து கண்ணு ஒரு காம்பு நல்லா ஊட்டிருச்சுங்க. மூணு காம்பில் மட்டுமே ஒரு ரெண்டரை டு ரெண்டே முக்கால் பிடி சீம்பால் இருந்ததுங்க. இந்த வீடியோவில் முழுமையாக சீம்பால் கறக்கிறதையும் நம்ம நினச்சிருக்கிறோம். ஏன்னா சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான பாலை விட கொஞ்சம் கெட்டித்தன்மை அதிகமாக இருக்குங்க. அப்போ அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் கால் அணைச்சிக்கிட்டு கறந்தோம் அப்படின்னோம்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நகராதுங்க. நம்ம மெட்டி பீச்சும்போது சில மாடுகளுக்கு வந்து மடி கடுகடுப்புக்கு லேசாக கால் நகர்வுகள் ஏற்படலாம். அதுக்காக தான் நம்ம அணைச்சி கறக்கிறதுங்க. ஆனால் பொதுவாக மாட்டினோட உரிமையாளர் வந்து அணைக்க வேண்டான்னு தான் சொன்னாங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. பாலோட அளவீடு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். நல்ல தரத்தில் கிடாரி கண்ணோட காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. சீம்பால்ங்கிறதுனால அணைச்சி கறந்தோமுங்க. ரெண்டரை படி வாலுக்கு மேலே இருந்ததுங்க சீம்பால். விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.